Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் பண கஷ்டத்திலிருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு எளிமையான பரிகாரங்க. வீட்டுக்குள்ளே பணம் வராமல் தடைப்பட்டு நிற்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆனால் அந்த காரணங்கள் உருவாக நாமே ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது இல்லைங்களா? அந்த வரிசையில் நீங்கள் செய்கிற இந்த சிறு சிறு தவறு உங்கள் வீட்டில் வந்து பண தடையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உங்கள் வீட்டு வடக்கு திசையில் இந்த பொருட்கள் இருக்குதா போய் பாருங்கள். அப்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்குங்க. வீட்டு வாசல் வரை வந்த பணம் வீட்டுக்குள்ளே வராமல் கூட போயிருக்கும். வீட்டில் வந்து வடக்கு திசையில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. எளிமையான பரிகாரங்கள் தான் நம்ம வீடியோவில் இருக்கும். எல்லாரும் செய்யக்கூடிய ஈஸியான பரிகாரங்களாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள். என்ன பிடிக்கல அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை திருத்திக்க நான் பார்க்குறேன். இப்போ வளவலன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் தரும் வடக்கு திசை வாஸ்து குறிப்புகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான்கு திசைகளும் எட்டு திக்குகளும் இருந்தாலும் இந்த வடக்கு திசை காசு கொடுக்கும் கடவுள் வாழும் திசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் சேரும் இடத்தை வடகிழக்கு பகுதி அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதாவது வடகிழக்கு மூலை. இந்த வடக்கு திசையிலும் வடகிழக்கு சார்ந்த திசையிலும் எந்த காரணத்தை கொண்டும் வேண்டாத குப்பைகளை போட்டு குவிச்சு வச்சிருக்க கூடாதுங்க. குப்பை தொட்டி, தொடப்பம், செருப்பு, வீட்டில் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் மூட்டையாக கட்டி வடக்கு திசையில் போடாதீங்க. வடக்கு திசை வந்து வாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த இடத்துல வளரக்கூடிய விஷயங்களை நாம் வைக்கணும். உதாரணத்துக்கு பணம் தரும் மணி பிளான்ட் செடி வைக்கலாம், துளசி செடி, மருதாணி செடி, அல்லது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் இந்த வடக்கு திசையில் வையுங்க. குழந்தைகள் படிக்கக்கூடிய இடமாகவும் இந்த வடக்கு திசை இருக்கலாங்க. மாறாக கழிவறையோ இல்லை படுக்கை அறையோ அப்படி இல்லைன்னா குப்பை கூளங்களை சேர்க்கிற பகுதியாகவோ ஒரு வீட்டில் வடக்கு திசையில் இருந்தால் அந்த வீட்டில் பண கஷ்டம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய மகாலட்சுமி கூட வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உங்கள் வீட்டு வடக்கு திசையை இன்றைக்கி போய் பார்க்குறீங்க. குப்பை கோலமாக இருந்தால் அதை இன்றைக்கே சரி செஞ்சு அங்கே வந்து அழகான நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் பொருட்களை வைங்க. முடிஞ்சால் தினமும் ஒரு ஊதுவத்தியை கொளுத்தி அந்த வடக்கு திசையில் வைங்க. உங்கள் வாழ்க்கை வந்து வளமாகவும் நலமாகவும் முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. வாஸ்து அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ஆணி வேர் போலங்க. சில பேருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் வாஸ்துவனால பிரச்சனை வரும். சில பேருக்கு நேரம் நல்லா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, வாஸ்துவும் ஒரு பிரச்சனை கொடுக்காது, கிரக தோஷங்களும் ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. ஆகவே நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை பின்பற்றி நல்ல பலனை பெறலாங்க.
நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான். அதாவது வந்து இது பெரிய தவறு கூட இருக்காது. ஒரு இட அந்த இடத்துல நம்ம வந்து வடக்கு திசையில் ஒரு தொடப்பம் வச்சுருப்போம். ஆனால் அந்த இடத்துல அது இருக்கக்கூடாது. ஆனால் அது நமக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ இந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கோங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.